அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையுமாகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் எனது மீலாது விழா மற்றும் மத நல்லிணக்க விழாவின் சிறிய ஒரு வாழ்த்துரையை வழங்கி அமரலாம் என்று வந்திருக்கின்றேன். இங்கே சமய தலைவர்களும் ஆலிம் பெருமக்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நல்ல பல கருத்துக்களை சொல்வதற்காக நாமெல்லாம் கேட்பதற்காக அமர்ந்திருக்கின்றோம். எனவே அவர்களுக்கு வழிவிட்டு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அற்புதமான அருமையான ஒரு நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இறைவன் நாம் எல்லாம் இங்கே ஒன்று கூட செய்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இதை போன்று எல்லாம் அல்ல இறைவன் நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலும் நாம் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு தந்து அருள் புரிவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, மீலாது பெருவிழா உலக நாயகர் உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தின விழா உலகமெங்கிலும் அவர்களை பற்றி பேசப்படுகிறது, புகழப்படுகிறது. இன்றல்ல நேற்றல்ல, கிட்டத்தட்ட 14 நூற்றாண்டுகளாக அவர்களை பற்றி பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உலகத்தில் யாரை பற்றி எல்லாமோ புகழ்ந்து தள்ளப்படக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த புகழ்ச்சி எல்லாம் குறிப்பிட்ட ஒரு காலம்தான். ஆனால் கிட்டத்தட்ட அந்த 21ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இல்லை, இன்னும் வரக்கூடிய காலங்கள் வரைக்கும் ஒருவர் புகழப்பட போகிறார் என்றால் அது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தான். கொஞ்சம் சற்று வித்தியாசம். எல்லோரும் பிறந்ததற்கு அப்புறம் புகழை பெற்றதற்கு பிறகும் புகழப்படுவார். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கு வருவதற்கு முன்பாகவே புகழப்பட்டார். படைத்த இறைவனால் புகழப்பட்டார். புகழின் உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டார். இவர் வருகை பற்றி திருக்குர்ஆன் வேதம் மட்டுமல்ல, அனைத்து வேதங்களும் முன்னறிவிப்பு செய்தன. இஸ்லாமிய வேதம் மட்டுமல்ல, அனைத்து மதங்களின் வேதங்களும் இவர்களை பற்றி முன்னறிவிப்பு செய்தன. இந்த உலகத்துக்கு ஒரு தீர்க்கதரிசி வருகை தர இருக்கிறார்.
இந்த உலகம் ஒருவரை காணப்போகிறது, அவருடைய வருகைக்காக இந்த உலகம் ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை எல்லா புராணங்களும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. அன்பான பெருமக்களே, இந்த அளவுக்கு ஒருவர் புகழப்படுவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் உண்டான வித்தியாசங்கள் என்ன? என்ன காரணங்கள்? உலகத்தில் எத்தனை தலைவர்கள் வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள், இன்னும் தலைவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தலைவர்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள். அன்பான பெருமக்களே, ஆனாலும் எல்லோரும் உலகத்தில் புகழப்படுவதில்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் தத்துவங்கள் உலகத்தில் கூடிய எல்லா மதங்களும் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய, பின்பற்றப்பட வேண்டிய அற்புதமான விஷயங்கள். ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு தலைவர், ஒரு நாட்டை ஆளக்கூடிய பிரதமர், ஒரு நாட்டை ஆளக்கூடிய மன்னர், ஒரு மக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவன், ஒரு தொண்டர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய தலைவன், ஒரு ராணுவ தளபதி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதற்கு சொல்லவில்லை, வாழ்க்கையிலே நடத்தி காட்டியவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்போதெல்லாம் ஒவ்வொரு தலைவருடைய பிறந்த நாட்களில் இது போன்ற கூட்டங்கள் கூட்டப்பட்டு, கூட்டங்கள் எல்லாம் பேசி முடிக்கப்பட்டு எல்லா தலைவரும் கைகோர்த்து நிற்பார்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் சபதம் ஏற்போம், தீண்டாமை ஒழிப்போம். அன்பானவர்களே, ஒழிக்கப்பட்டு விட்டதா? சாதிகள் ஒழிக்கப்பட்டதா? தீண்டாமைகள் ஒழிக்கப்பட்டதா? கண்ணியமானவர்களே, எதுவுமே நடக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை, செய்து காட்டினார்கள். தீண்டாமை ஒழித்தார்கள், இனவரியை ஒழித்தார்கள், நிறவரியை ஒழித்தார்கள், பெண்ணுக்கு எதிராக நடைபெறக்கூடிய அத்துமீறல்களை ஒழித்தார்கள். அத்தனையும் ஒழித்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அப்பேற்பட்ட நபிகளாரின் ஒவ்வொரு வாழ்க்கையின் தத்துவங்களை சொல்லக்கூடிய அற்புதமான விழாக்கள் தான் இந்த விழாக்கள். இது காலத்தின் கட்டாயம். இந்திய இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டம், இன்றைக்கு இந்திய நாட்டுடைய சூழ்நிலை மிக ஒரு மோசமான ஒரு நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பேற்பட்ட நிலையில் மத நல்லிணக்க விழா என்ற இதை நாம் நடத்துவதற்கு இன்றைக்கு ஒவ்வொரு இடங்களிலும் இது போன்ற விழாக்கள் நடத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த நாடும் இந்த நாட்டுடைய மக்களும், குறிப்பாக தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றுபட்ட மக்கள், ஒரு தாய் மக்களாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நபிகளாரின் பொன்மொழிகளையும் வாழ்க்கை வழிமுறைகளையும் பின்பற்றி ஒவ்வொரு செயல்களையும் செயல்பாடுகளையும் மனிதநேயத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு ஒவ்வொரு காட்சிகளும் இன்றைக்கு.